எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகா தேசிகாய நமக. இது வரைக்கும் நம்ம 22 எபிசோடுகளை இந்த வாயுபுத்திரனின் மகிமைகள் அப்படின்ற தலைப்பில் முடிச்சிருக்கோம். இப்போ இன்றைக்கி நம்ம 23வது எபிசோடில் இருக்கோம். அதாவது சுந்தரகாண்டத்தினுடைய கதையை பிரித்து பிரித்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். என்னுடைய வாய்ஸில் ஒரு ஸ்டோரி மாதிரி படித்து உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். நிறைய பேரால் படிக்க முடியாது, படிக்கிறதுக்கு இடம் இருக்காது, படிக்கிறதுக்கு மனசில் ஒரு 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 வேலை வேலை வேலைன்னு போயிட்டுருப்பா, ஒரு டைம் இருக்காது, நிம்மதி இருக்காது. ஸோ அப்படிப்பட்டவாளுக்கு இதை ஏதோ ட்ராவலிங்கை போவோம், இல்லை ஒரு காதில் ஒரு ஹெட்செட்டை போட்டுண்டோ, இல்லைன்னா ஒரு சும்மா படுத்துட்டு இந்த கதையை கேட்கலாம், இப்போ பசங்களை கேட்க விடலாம். இதை எப்படி கேட்டாலும் பெருமாள் நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். பெருமாளை நம்ம நல்லா ஆத்மார்த்தமாக நினச்சிண்டு இந்த எபிசோடை நீங்கள் கேட்க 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 உங்கள் எல்லாருடைய ஆற்றுலையும் கட்டாயம் நல்லது கட்டாயம் கிடைக்கும். நீங்கள் அதை கண்கூட நீங்களே உணர்வீங்க. இதை பற்றி நீங்களே இதை கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுவீங்க. அது எனக்கு ஏன்னா இது வந்து என்னுடைய வாழ்க்கையில் நடந்ததுன்றதால நான் மற்றவாளுக்கு அதை ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம 22 எபிசோடுகள் முடித்தோம். 23க்கு இப்போ நம்ம போகலாம். இங்கே வரத்துக்கு நீ ரொம்ப கஷ்டப்பட்டாயா அப்படின்னு சீதை அனுமனை கேட்கிறான். இவ்வளோ பெரிய சமுதிரத்தை உன்னோட இந்த சின்ன உடலை வச்சுண்டு நீ எப்படி தாண்டின? கரிசனத்தோடு அவள் கேட்கவும் அனுமன் நெகிழ்ந்து போனான். சீதையின் சந்தேகம் அனுமனுக்கு வியப்பளிக்கவே இல்லை. மாத்தே, உங்க சந்தேகம் ரொம்ப நியாயமானதுதான். நீங்க சொல்ற மாதிரி இவ்வளோ சின்ன உருவத்தை வச்சுண்டு என்னால் இந்த பெரிய சமுதிரத்தை தாண்டி வர முடியாதுதான். ஆனால் என்னோட உருவத்தை நான் விரும்புகிறபடி மாற்றி அமைச்சிக்கிறதுக்கு வரத்தை எனக்கு பிரம்மதேவன் கொடுத்துருக்கிறார். அதனால் நான் ஒரு பெரிய வடிவம் எடுத்துட்டு தான் இந்த சமுதிரத்தை தாண்டி வந்தேன். லங்கைக்குள்ள பிரவேசிக்கச்ச யார் கண்ணிலையும் படக்கூடாதுன்றதுக்காக என் உருவத்தை ரொம்ப சின்னதாக மாத்தின்ட்டேன். அனுமன் கூறியதை கேட்ட சீதையின் விழிகள் ஆச்சரியத்தால் விரிந்தன. தாயிடம் தனது பிரதாபங்களை காட்டிக்கொள்ள விழைகின்ற தனையன் போல அனுமன் சீதையின் முன் தனது நெடிய உருவத்தை காட்ட எண்ணினான். மாதே, இப்ப பாருங்கோ சொல்லிக்கொண்டே வாமனமூர்த்தி ஒரு கணத்துக்கும் குறைவான நேரத்தில் திருவிக்கிரமனாய் வளர்ந்தது போல நெடு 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 நெடுவென வானளாவ வளர்ந்தான் அந்த அனுமன்.
அனுமனுடைய சிரத்தை சுற்றிலும் நெருக்கமாக காணப்பட்ட நட்சத்திர கூட்டங்கள் உயரமான மரங்களில் மின்மினி பூச்சிகள் மொய்த்திருப்பதை போன்று இருந்தது. அவனது இரு செவிகளிலும் ஒளிர்ந்திருந்த இரு குண்டலங்களும் வான்வெளியில் உள்ள 9 கோள்களோடு மேலும் 2 கோள்கள் சேர்ந்தாற்போல் விண்ணில் பிரகாசித்தன. அழுந்த பூமியில் பதிந்திருந்த அவனது இரு பாதங்களின் வலிமையில் அசோகவன பிரதேசமே இலங்கையில் மற்ற நிலப்பரப்பில் இருந்து தாழ்ந்து போனது. இந்த பேருருவத்தைக் கண்ட சீதை பிரமிப்பும் அச்சமும் ஒரு சேர அடைந்தாள். ஆஞ்சநேயா, இந்த உருவத்தை ஒடுக்கிண்டு பழையபடி வந்துடே என்று மனதுக்குள் வேண்டினாள். அவளது வேண்டுகோளுக்கு செவிசாய்த்த அனுமன், ஆகட்டும் மாதே என்று கூறிக்கொண்டு அரை கணத்தில் பழைய நிலைமைக்கு மாறி நின்றான். நிம்மதி பெருமூச்சு விட்டாள் சீதை. இனி என் ராமன் இந்த ராவணனையும் அவனுடைய சேனையையும் நிச்சயமா அழிப்பான்னு எனக்கு நம்பிக்கை வந்துடுத்து வாயுபுத்ரா. ஒன்ன மாதிரி ஒருத்தர் ராமனுடைய சகாயத்துக்கு இருக்கிறச்ச அவருக்கு என்ன குறைச்சல்? சீதை கூறியதை செவியுற்ற அனுமன் அவளுக்கு பெருந்தன்மையோடு பதிலளித்தான். மாத்தே, நான் ஒருத்தன் மத்தந்தான் இப்படி நினைக்காதீங்கோ. எங்க வானர கூட்டத்துல என்ன விட பலசாலிகள் எல்லாம் இன்னும் நிறைய பேர் இருக்கா. அவெல்லாம் இந்த சமுத்திரத்தோட தண்ணிய ஒரு கையால எடுத்து குடிக்கிற அளவுக்கு வல்லமை உடையவா. இந்த லங்கைய பேர்த்து எடுக்கணும்னா கூட அவளால் அனாவசியமா அந்த காரியத்தை உடனே செஞ்சிட முடியும். அதுலேயும் எங்க வானர சேனைக்கு படைத்தளபதிகளா இருக்கிறவாளுடைய பராக்கிரமத்தை அவ்வளோ லேசுல வேறமா சொல்லிட முடியாது. அவளுடைய கட்டளைக்கு கீழ்ப்பணிஞ்சு நடக்கிற சாதாரணமான வானரன் நான். என்ன போய் நீங்க பிரமாதமா பேசுறீங்களே. அந்த வானர வீராளோட திறமைக்கெல்லாம் முன்னாடி என்னுடைய திறமையை ஒப்பிட்டா நான் பகல் நேரத்தை விளக்கத்தான் மாத்தே. பவ்யமாக சொன்னவனை தனது அழகான விழிகளால் கடாட்சித்தாள் சீதை. அதில் அப்படியே குளிர்ந்து போனான் அனுமன். சீதையின் முழு நம்பிக்கையையும் தான் பெற்றுவிட்டதை உடனேயே உணர்ந்தான் அவன். மெல்ல சீதையை பார்த்து வாய் திறந்தான். மாத்தே, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நீங்க நான் சொல்ல போற விஷயத்தை கேட்டு கோச்சிக்க மாட்டேன்னா நான் தைரியமா சொல்றேன். அவனது பலத்த பீடிகையை பார்த்து சீதை புன்னகைத்தாள். எதுக்கு இவ்வளோ பீடிகையெல்லாம் ஆஞ்சநேயா? நீ என்ன நினைக்கிறியோ அதை தைரியமா என்கிட்ட சொல்லு.
எனக்கு இவ்வளோ பெரிய ஒத்தாசை பண்ணி இருக்கிற ஒன்னா போய் நான் கோச்சிப்பேனா? நீ சொல்லணும்னு நினைக்கிற விஷயத்த எந்த தயக்கமும் இல்லாமல் என்கிட்ட நீ சொல்லலாம். சீதை அளித்த உறுதியில் மகிழ்ந்து போன அனுமன் தனது எண்ணத்தை வார்த்தைகளில் வடிக்க ஆயத்தமானான். மாத்தே, உங்களுக்கு ராவணன் 2 மாசம் அவகாசம் கொடுத்துட்டு போனதை நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன். என்னத்தான் நான் சீக்கிரமா கிஷ்கிந்தைக்கு போய் உங்களை கண்டுபிடிச்ச விஷயத்த ராமன் கிட்ட சொன்னாலும் உடனே காரியத்தில் இறங்கிறது ராமனுக்கு ரொம்ப சிரமமான காரியமாக தான் இருக்கும். மொத்த வானர சேனையோட கடலை தாண்டி ராமனை இங்கே வந்து சேர நிச்சயமா தாமதமாயிடும். அதுக்குள்ள உங்க உயிருக்கு ராவணனால ஏதாவது ஆபத்து வந்துடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சீதாம்மா. அப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்த பிறகு ராவணனுக்கு தண்டனை கொடுத்து என்ன பயன்? அதனால நான் சொல்றத கொஞ்சம் தயவு செஞ்சு கேளுங்கோ. என்னுடைய வலிமையான இந்த தோள்களில் உங்களை சுமக்கிறதுக்கு நீங்க அனுமதி தந்தேன்னா ஒரு நொடியில உங்களை ராமன் கிட்ட கொண்டு போய் சேர்த்துடுவேன். அதுக்கப்புறமா ராமன் இங்க வந்து ராவணனுக்கு தகுந்த தண்டனையை கொடுக்கட்டுமே. உங்களோட நன்மையை மட்டுமே விரும்புகிற இந்த அனுமனோட சொல்ல நீங்க கேட்பேலா சீதாமாத்தே? ஆதங்கத்தோடு பேசிய அனுமனை ஆதரத்தோடு நோக்கினாள் சீதை. இந்த எபிசோட் இதோட முடிவடைகிறது. அடுத்த எபிசோடில் அடுத்த மீதி கதையை நம்ம பார்க்கலாம். எல்லாருக்கும் நன்றி. உங்களுடைய கமெண்ட்டை இன்பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Malathy Ragavan, Kanchipuram. நன்றி.